இதே பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்குற படம்னு சொல்றாங்க. ஆனா வந்து எந்த இடத்துலயுமே வந்து ஹீரோயின் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. ப்ரீமியர் ஷோலயும் வரல, ப்ரெஸ் ஷோலயும் வரல. என்ன காரணம்?
கேரளாவில் வேறு ஷூட்டில் இருந்தாங்க. மற்ற ப்ரொமோஷன்லாம் வந்திருந்தாங்க, சேனல் இன்டர்வியூஸ்லாம் வந்திருந்தாங்க. இப்போ இந்த டைமில் கொஞ்சம் லேட்டாக கூப்பிட்டேன்.
கூப்பிட்டீங்களா அவங்கள? என்ன சொன்னாங்க?
ஷூட்டில் ரிலீஸ்க்கு வந்துடுவோம்.
ஒரே ஷூட்டு.
இல்லை இல்லை, படம் ரதின்னு பேர், டியர் ரதி, ஹீரோ பேர் மன்மதன் மதன், ஓகேங்களா? படத்தில் ஆனால் வந்து அந்த ஓட்ட தெரிஞ்சவர் கூட ஓட்டல. ஆனால் எங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா அது ரசிகர்களை?
என்ன என்ன சார்
நான் சொல்றது புரியலையா? இல்லை, ஒருவேளை படத்தில் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம ஹீரோயினுக்கு டீமா இருக்கீங்க, அந்த மாதிரி டார்ச்சரால வரலையான்னு கேட்கிறாரு.
சிம்பாலிக்கா சொல்றாரு.
இல்லை இல்லை,
இல்லண்ணே, அப்பெல்லாம் இல்லண்ணே.
ஏன் கேட்குறேன்னா இங்கேயாவது சுவாரஸ்யமா இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க அப்படின்றப்ப வேற சீனுக்கு போயிடுறீங்க. ஆனால் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணிருக்கீங்க. அது கிளைமாக்ஸ்ல வந்து புரிஞ்ச மாதிரி இருக்கிறப்ப புரியாத மாதிரி முடிச்சிடுறீங்களே ஏன்? இப்பெல்லாம் புரியாத மாதிரி எடுக்கிறதா ஃபேஷனா?
முன்னாடி அப்படி இல்லை சார். இந்த படம் வந்து வேறு வேறு கண்ட்ரியில், இப்போ ஸ்வீடன், ரொமானியா, கிரீஸ், இந்த மாதிரி வேறு வேறு கண்ட்ரியில் ரெக்கக்னைஸ் ஆகிருக்கு. அப்போ நீங்கள் இதில் பார்த்த கிளைமேக்ஸ் ரிவீல் எதுவுமே நான் வைக்கல, ஓப்பன் ஹண்டடாக விட்டேன். அப்போது ஆளாளுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல கதையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து அவ்வளோ ரெக்கக்னேஷன் கிடச்சிது. நான் அப்படி பண்ண வேணாம்னு சொன்னாங்க. அப்புறம் டீமில் கொஞ்சம் கன்வே பண்ணுற மாதிரி பண்ண முடிஞ்ச அளவுக்கு கன்வே பண்ணிட்டேன். இது பண்ணி
ப்ரீமியர் ஷோ போடும்போது நம்ம கேள்வி கேட்டோம், முத்த காட்சிகள் அதிகம்ட்டு.
ஆமாம்,
ஆனா ஃபுல்லா நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே முத்த காட்சிகள் முத்த காட்சிகள் போடுங்க. ஹீரோ நீங்க சொல்லுங்க, என்ன நினைச்சீங்க அது சொன்ன உடனே, போட்ட உடனே?
என்னது என்ன சொல்ற?
ப்ரீமியர் ஷோ போடும்போது நம்ம யூடியூப் சேனல்ல வந்து கேள்வி கேட்டாங்க.
ஆமாண்ணே. ஆமா ஆமா.
அப்ப வந்து எல்லாருமே கேட்கும்போது முத்த காட்சி தான் சொன்னாங்க.
ஆமா
நீங்களும் முத்த காட்சிகளை மென்ஷன் பண்ணி பேசுனீங்க.
ஆமாமா.
ஆனா வந்து யூடியூப் சேனல்ல போடும்போது வேற மாதிரி போட்டிருந்தாங்களே, முத்த காட்சிகள் அதிகமா இருக்கு.
என்ன போட்டிருந்தாங்க?
அடல்ட் அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு.
ஆ ஆ.
ஆனால் படம் அப்படி இல்லை. அந்த கிஸ்ஸிங் மட்டுமே நம்ம கொஞ்சம் கிளாப் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கும். நான் செடிஸ் பண்ணுற மீட்டில் கிஸ் அந்த ட்ரைலரில் வர மாதிரி இல்லை. அது ஒரு கியூரியாசிட்டிக்காக கட் பண்ணேன்.
சரி, ராஜேஷ் அவரு ஒரு ஷாட்ல டான்ஸ் ஆடி கண்ணு எடுத்துக்கிட்டு ஐயனார் மாதிரி ஆடுவாரு. ஐயனார் எப்போ பொம்பளைங்க இது விபச்சாரத்துக்குலாம் இறங்குனாரு, அந்த மாதிரி ஷாட் எடுத்துருக்கிறீங்க.
அதேதான்.
ஜாலியாக பேசுங்க, சீரியஸாக.
ஐயோ, அது ஒரு டான்ஸ்ண்ணே, அவ்வளவுதானே.
கருப்புசாமி சாமியை இது பண்ண கொச்சை பத்திராம தானே இது. அவர் ஆக்ஷன் நல்லா இருக்கு. பட் ஆனா நீங்க பண்ணது
இல்லை சார், அது நான் சொல்லிடுறேன். படத்தில் வந்து அதுக்கு பிஜிஎமாக இல்லை. பக்கத்து தெருவில் அந்த பாட்டு ஓடுற மாதிரி, சாமி பாட்டு ஓடுற மாதிரி பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் மியூசிக் டேரக்டர் தான் அதில் ஃபில் பண்ணியிருந்தாங்க. அது சாங் நல்லா இருக்கும். நாங்கள் அப்படி
இல்ல, அதுதான் கேட்கறேன்.
அவரை காமி, அவரை காரணம் சொல்லாதீங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
அவரா பண்ணாரா இல்ல ராஜேஷ் நீங்களா ட்ரை பண்ணீங்களா இல்ல அவர் சொன்னாரா?
ராஜேஷ் அவராக தான் பண்ணார்.
அவராக தான் பண்ணார்.
அந்த மீட்டர் நீங்க பண்ணீங்களா?
இல்ல நானும் தான் பண்ணது. இல்லை, அது என்னன்னா, அது வந்து எப்படி சொல்றது, இப்போ அங்கிருந்து அந்த உள்ள நடந்து போகணும் இல்லைங்களா?
சொல்லுங்க வாயில்.
ப்ராக்டிக்கலாக உண்மையை சொல்லிடுறேன். அந்த லொக்கேஷனுக்கு சார்ஜஸ் ஜாஸ்தி, சரிங்களா? 7 சீன் எடுக்கணும். அந்த சீன் கட் பண்ணி போனால் நிறைய ஷார்ட்ஸ் ஆகும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன் என்ன பிரச்சனை, டேரக்டருக்கு சிங்கிள் ஷாட் போகலான்னு பிளான். ஸ்பாட்டுக்கு அதுக்கு முன்னாடி அவர் பிளான் இருக்கு, எனக்கு தெரியாது. டிஓபி இல்லை சிங்கிள் ஷாட் போனால் ஒர்க் ஆகாது, ரொம்ப தூரம் நடக்கணும், திரும்ப நடந்து போர் ஆயிரும் வேணாங்கிறப்பல. சரி நடந்து போறதை ஃபில்அப் பண்ணுங்கிறப்ப நான் ஓகே, நான் ஒன்னே ஒன்று ட்ரை பண்றேன், ஒரு தடவை ட்ரை பண்றேன், ஒர்க் ஆச்சுன்னா வச்சுக்கோ, இல்லைன்னா கட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், ஓகே பாக்கெட் கிழிஞ்சிருக்கு, அருணா கையில வந்து ஊக்கு எடுத்து குத்துவோம், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபில்அப் பண்ணிட்டேன். வர்றப்ப வந்து ஓட முடியாது. அப்ப நான் என்ன பண்ணேன், தெருக்கூத்து மாதிரி பண்ணேன். நான் தெருக்கூத்துல துரியோதனனோ துச்சாதனோ வர்றப்ப எப்படி வரும் அந்த மாதிரி நடந்து வந்தேன்னா, அதுக்கு நான் என்ன சொன்னேன், எனக்கு ஏதாவது பாட்டு போடுங்க, கொஞ்சம் ஃபோக்கில் ஏதாவது நல்ல சாமி பாட்டு மாதிரி போடுங்க, கொஞ்சம் சாமி ஆடுற மாதிரி தான் இருக்கும், தெருக்கூத்து சொல்லி புரிய வைக்க முடியாது இல்லையா? அதனால சாமி ஆடுற பாட்டு போடுறப்ப அங்கே இடி முழங்குது பாட்டு தான் போட்டோம். போட்டு ஸ்பீக்கர்ல வச்சு தான் ஷூட் பண்ணோம். அந்த பாட்டு ரெஃபரன்ஸா கேட்டோம்னா மியூசிக் டைரக்டர் இப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணிட்டாரு. ஆனா நாங்க ஐயனார் இந்த சாமி அப்படிலாம் யோசிச்சு.
அது மீனிங்கோட வரும்.
அந்த சீன் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க.
நன்றி நன்றி நன்றி.
சார் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு.
இந்த படத்துல கதாநாயகி மேல தப்பு இருக்கிற மாதிரி படத்துல இல்லை.
ஏன்
இந்த அவளே சொல்றா, என்னை நல்லா வச்சு காப்பாத்திக்கன்னு புருஷனை சொல்றா, இவ சொல்றா. அப்புறம் எதுக்கு அவன் மேல கோவம் உங்களுக்கு?
அது எப்படி கல்வி வச்சு
இல்லை, அதுக்கு ஃப்ளாஷ்பேக்காக இருக்குது.
கதையை சொல்லிடாத.
நான் படமாக அது ஸ்கிரிப்டாக எழுதும் போதே ஃப்ளாஷ்பேக் சொல்ல வேணாம், அது போகிற பக்கத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அதான் கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு பாடும்போது எல்லாமே சொல்லுவார். ஏன்
கேட்கறது உங்களுக்கு புரியல.
புரிஞ்சு சார். என்னன்னா சார், நான் என்ன நம்புறேன்னு சொல்லிடுறேன்.
புரிஞ்சு அதான் சொல்லுவேன்.
இந்த கேரக்டர் என்ன நம்புதுன்னா, அவ தான் என்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தான், ஜெயிலுக்கு போயிட்டு 5 வருஷம். அது அவ தான் பண்ணா நான் நம்பி தான் ரிவெஞ்ச் எடுக்கிறேன்.
ஒரு வரதன் பார்லர்லேயே இருந்த பொண்ணு தான் அவங்க ரதி.
கதையை சொல்லாதீங்க,
அதுதான் கதையை சொல்லாதீங்க, கதையை சொல்ல.
இல்ல இல்ல,
நீங்களே கதையை சொல்லுகிறீங்க.
Sorry sir,
அதாவது வில்லன் வில்லன் மாதிரி இல்லை, ஹீரோ ஹீரோயின் மாதிரி இல்லை, ஹீரோ ஹீரோ மாதிரி இல்லை. என்ன காரணம்னா ஹீரோவும் லூசு, அவ லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை, எதுக்கு பின்னாலே ஓடிக்கிட்டு இருக்கணும்? ஏன்னா பொண்ணா இல்லை, படத்திலே அந்த டைலாக் வருது இல்லை, இவரை விட அழகா இருக்கு அப்படியும் கிடையாது, முக்கியம் தான் இருக்கு. இந்த படத்துல இந்த நடிச்சிருக்காங்களா நடிகை எங்க தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா அவ்வளவு டேஷ் டேஷ் டேஷ்
அவங்க லோன் போட்டு
லோன் போட்டு நான் கேட்கறது ஒரு அழகான பெண்களை தேர்ந்தெடுத்து படத்தில் நடிக்க வச்சிருக்கலாமே.
நான் ஒன்றே ஒன்று தான். அப்போ நார்மலாக ப்ராஸ்டியூட்னாலே இந்த பெருசாக பொட்டு வச்சுக்கிறது, வீடாக போட்டுக்கிறது, சேலை கட்டிக்கிறது, அந்த மாதிரி இருப்பாங்க.
எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க?
அது பண்ண வேணாமேன்றதுக்காக ஒரு சின்ன பொண்ணை
இல்ல, எந்த காலத்துல இருக்கீங்க? இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸை விட ப்ராஸ்டியூட்ஸ் ரொம்ப ஹவுஸ் ஒய்ஃப்ஸை விட ஊக்குவிக்குது. அதான் உண்மை. நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி அல்ல.
இருக்கிற எந்த பெண்ணையுமே எவனும் செலக்ட் பண்ண மாட்டான் அப்படி இப்படின்னு தள்ளி விடுறீங்கல்ல, அந்த மாதிரி தானே இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இடையில ஒரு திடீர்னு ஒரு கதை வந்து லெஸ்பியனோட போகுது. அது எதுக்கு? அது ஒட்டவே இல்லையே.
இல்லை சார்.
அந்த இன்னொரு வில்லன், துணை வில்லன் வரான்ல, ஒரு போட்டு தள்ளுறாரு,
கே சொல்றாரு
ஆமாம்,
கேன்னு சொல்றேன்
அது என்ன கதையோட ஒட்டவே இல்லையே. ஆமாவா இல்லையா? அதோட முடிச்சிருங்க. ஏன்னா அது எதுக்கு அது கதையோட இருந்துச்சுன்னு புரியல.
இல்லை அது இவரோட ரைவல் வில்லன்ற மாதிரி இது பண்ணிருக்கு.
அவர் எதுக்கு வில்லன் இருக்கிறது? ரெண்டாவது, ஒரு போலீஸ் வந்து ஐயோ பாவமா இருக்கு, இவர்கிட்ட கெஞ்சுறாரு, அவர்கிட்ட கெஞ்சுறாரு. நேத்தும் படம் எப்படின்னா ஒரு ப்ராஸ்டியூட்டை லவ் பண்றதுக்காக தான். ஒருவேளை இந்த வருஷ கடைசியில இப்படி படங்கள் வரணும்னு நினைச்சாங்களா, இதுவும் ப்ராஸ்டியூட்டை லவ் பண்றதுக்காக தான். ப்ராஸ்டியூட்டை அவர் எதுக்காக லவ் பண்றாரு? ஆச்சரியம்.
சார். படத்துலேயே ஒரு டைலாக் இருக்கு சார். என்னன்னா, இவருக்கு வந்து கண்ணை பார்த்து பேசுறது சிக்கலாகவே இருக்கும். பெண்களை கண்ணை பார்த்து பேசவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆஃபீஸ் உங்களே இல்லைங்க நான் அவங்ககிட்ட பேசுனேன் அப்படிதான் பேசுவார். ஆனா அந்த பொண்ணுகிட்ட மட்டும் அது ப்ராஸ்டியூட்டுங்கிறத மறந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசுறப்ப அவரால் கண்ணை பார்த்து ஈஸியா பேச முடியுது, எல்லாம் பண்ண முடியுதுங்கிறனால சரி உங்க கூட ஒரு நாள் டேட்டிங் போறேன்ட்டு போறாரு. டேட்டிங் போன டிராவல்ல அவருக்கு தோணுது இந்த பொண்ணு சரியா இருக்கே, என்ன பிரச்சனை, நம்ம இதை லவ் பண்ணலாமே அப்படின்னு அவருக்கு தோணுது. அவ்வளவுதான் sir idea.
Sir. Director sir, அதே மாதிரி இந்த புத்தரும் கருப்பனும் ஒண்ணுன்னு போற போக்குல ஒரு டைலாக் வருது, ஒரு சார் பேசுறாரு, அது நல்லா இருந்தது. அதே மாதிரி பிரிட்டிஷ் காலத்துல இப்படிதான் உங்க அப்பா பரம்பரை அப்படின்னு அதுதான் அண்ணன் கூட கேட்டாரு, அதுவும் நல்லா இருந்தது. இந்த மாதிரி நமக்கு தெரியாத கருத்துக்களை சொல்றதுக்கு இப்படி ஒரு கதை, இப்படி ஒரு ரூட்டு தேவையா? ஏன்னா அவர் அண்ணன் கேட்டதுதான், ஒரு பிராஸ்டியூட்டை கூட்டு போனோம்னா என்னத்துக்கு கூட்டு போவோம்? அது கல்யாணத்துக்கு முன்னாடி கூட பிராஸ்டியூட் மேல நம்ம கமல் சாரை பார்த்து அந்த லவ் வரும். ஆனா அதை கண்டினியூ பண்ண மாட்டோம், அங்க கதை கேட்டு அதோட விட்டுருவோம். அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம். ஏன்னா ஓப்பனிங்ல இருக்கிற சுவாரஸ்யம் கிளைமாக்ஸ் கிட்ட வந்தது, ஆனா புரியாத மாதிரி முடிச்சிங்க பாருங்க, அங்க கொஞ்சம் இறங்கிடுச்சு. ஆனா வந்து நல்ல கதையை வந்து தேர்ந்தெடுத்து இந்த கருத்தெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். இதுல வந்து அதே மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுதா ஹீரோ நீங்க நடிச்சீங்கல்ல பாண்டியன் ஸ்டோர்ஸ்ன்னு, நான் கூட டிவியில சீரியல் பார்க்க மாட்டேன், அதை உட்காந்து பார்ப்பேன் நான் என் வீட்டுல போட்டுட்டு இருக்கப்ப.
ஆமாண்ணே.
அப்படி புரியுற ஒரு கதைகள் நடிச்சுட்டு இப்படி ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குது. ஒருவேளை இன்னைக்கு 2K கிட்ஸுக்கு பிடிக்குமோ, எங்களை மாதிரி ஆட்களுக்கு பிடிக்காதோ, அப்படிதான் எய்ம் பண்ணி எடுத்திருக்கீங்களா? அதை கரெக்டா சொல்லுங்க.
அப்படி இல்லை, எனக்கு புரிஞ்சுது. இந்த மதன் ரோல் அவர் சொன்னார் இல்லையா, மதன் ரோலுக்குன்னு ஒரு ஸ்கெட்ச் இருக்கு. நம்ம காட்டின விஷயம்னு ஒன்று இருக்கு. இப்போ மதன் வந்து ஏன் ரதியை வந்து எப்படி லவ் வந்தது அப்படின்னா, அவன் வந்து நிலையான இருக்கிற ஒரு ஆளே கிடையாது. அவன் மாறிட்டே இருப்பான். அவன் முற்போக்குத்தனமான சிந்தனைகளும் அவனுக்கு இருக்கும். இந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது எந்த பொண்ணை பார்க்கும் போதும் அவனுக்கு கூச்ச சுபாவமா இருக்கும் போது இந்த பொண்ணை பார்க்கும் போது அது இல்லைன்னொடனே சரி ஒரு நாள் டேட் பண்ணலான்றது. ஸோ அந்த ஒரு நாள் டிராவல்ல இவனுக்கு ஏகப்பட்ட அவ சில விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பா. அவ பிளாஷ்பேக்கை வச்சு ஒன்று சொல்லுவா, இந்த விஷயம் ஓனா அவனுக்கு உடஞ்சிக்கிட்டே வரும், ஓ இது அப்படி இல்லையா நம்ம நினைச்சது அப்படின்னு. அண்ட் சில விஷயங்கள்ல அவன் ஆசையை நிறைவேற்ற அந்த டியூஷன் அக்கா விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவன் கூச்சப்பட்டுட்டே இருப்பான். அதெல்லாம் பிரேக் பண்ணும்போது இவன் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிருவான். அந்த இடத்துல ஒரு இடத்துல தோணும், சரி இவ்வளவு இந்த ப்ராஸ்டியூட்டு இப்படின்ற விஷயம், இல்லை நம்மளோட மூத்த பொண்ணு, இதெல்லாம் உடஞ்சி சரி லவ் பண்ணுவோன்ற தாட் வரும். அந்த தாட் வரும்போதுமே அவன் அந்த லாஸ்ட் இதுல கூட அந்த ஹீரோயின் வந்து ஒன்று சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு ஓடுவான். அந்த விஷயமே அவன் நிறுத்தி என்னன்னு கேட்டிருக்கலாம், டக்குன்னு ரியாக்ட் பண்றான் அவன். ஸோ அவனோட டிசைன் ஏன்ட்ட சொல்லிட்டாரு, மதன் வந்து இப்படிதான் இருக்கும், இப்படிதான் முடிவு எடுப்பான், மாத்தி மாத்தி முடிவு எடுப்பான் ஒரு மாதிரி. எனக்கு அந்த கேரக்டர் புரிஞ்சிருச்சு. பட் நம்ம இதுல ரிவீல் பண்ணாதனால, ரொம்ப ஸ்பூன் ஃபீட் பண்ணாம அப்படி பண்ணதுனால சில பேருக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த பள்ளிக்கூட விஷயம் இருக்கு இல்லையா,
சரவணன், ஃபர்ஸ்ட் படமே lip lock scene. Okay, so இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் வரும்? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்க ஃபேமிலிஸ் பார்த்துட்டு என்ன கருத்து சொன்னாங்க?
கருத்து இல்லை, ஏன்னா லிப்லாக் சீன் இருக்குன்னா அது நம்ம தேவைப்பட்ட இடத்துல தான் இருக்குன்றதுனால எனக்கு பிரச்சனை இல்லை அது. அண்ட் யார்ட்டையும் சொல்லி இல்லை, வீட்லயும் சரி ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லி இல்லடா அப்படி சமாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஒரு ஆர்டிஸ்ட், டேரக்டர் சொன்னாரு அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பண்ணணுன்ற மைண்ட் செட் தான் ஸ்டார்டிங் முன்னாடியே வந்துருச்சு. அதனால பெருசா அண்ட் சீனுமே பாத்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அந்த வர இடம் வந்து தப்பா தெரியாது, ஒரு மாதிரி அந்த கரெக்டா தான் இருந்திருக்கும். ஸோ அது நல்லா இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, ஓகே தான்.
இல்ல இல்ல, ராம்னு பேர் வச்சுட்டு அவர் ஒரு நாலஞ்சு பொண்ணுங்களோட இருந்து உங்களை அனுபவசாலியா கூப்பிட்டு போறாரு.
அதே மாதிரி
ஆனா மதன் மன்மதன்ற பேர் வச்சுட்டு உங்களை வந்து கடைசி வரைக்கும் லவ் பாயாவே காட்டியிருக்காங்களே, இந்த சீன் இல்லையே. அந்த ஃபீலிங் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு இருந்ததா இல்லையா?
இருக்குண்ணே இருக்குண்ணே, நல்லா கேட்டீங்கண்ணே.
சொல்லுங்க.
நான் கேட்டேன் ஏங்க இப்படி பண்றீங்கன்ட்டு, இதுதான் இதுக்கப்புறம் பாட்டு வந்தா வேணா பார்க்கலாம் அப்படின்ட்டாரு.
ஸோ உங்களோட காமெடிஸ் நல்லா இருந்துச்சு, அவரோட அந்த சிங்கிள் ஷாட்லாம் நல்லா இருந்துச்சு, முக்கியமாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருந்துச்சு.
கால்வின்
டைரக்டர்
இந்த ப்ராஸ்டிடியூட்டுகளுக்குன்ட்டு ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறாங்கல்ல, அதை ஏன் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்.
ஓகே
அது உண்மையிலே உங்க தாட்டில் எனக்கு பிடிச்சது அதுதான்.
இருந்துச்சு, அது
அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கும். அதுக்கு பாராட்டு. ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த படத்துலையும் ஒரு காட்சி வைக்கல. அதை சப்போர்ட் பண்ற மாதிரி ஏன் நாங்கள் இதுக்கு வர்றோம், விரும்பியா வர்றோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அது நிறைய கட் பண்ணிட்டீங்களோ?
இருந்துச்சு.
ஆமா ஆமா,
சென்சார்ல கட் பண்ணிட்டான்.
சூப்பரா சொன்னீங்கண்ணே, கரெக்டா சொன்னீங்க. அதெல்லாம் இருந்தது, வச்சிருந்தாரு. பட் சென்சார் விஷயம்
நிறைய டைம் டியூரேஷன் சென்சார்லயும் மாட்டிக்கிச்சு.
அதை அப்படியே கட் பண்ணிட்டாங்க.
இல்லை சென்சார்ல எப்படி?
இல்லை, முதல் சீன்லயும் மியூட் ஆகி தான் ஆரம்பிக்கும்.
ம்
அந்த சீன்ல அவேர்னஸ் கிளாஸ்ல ஓப்பனிங்கே மியூட்ல தான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆஃபேவா ஓபன் பண்ண மாதிரி இருக்கும்.
பேசின்னு நிறைய கட் ஆயிடுச்சு.
டைரக்டர்
இல்லை அந்த இது நல்லா இருந்துச்சு, கான்செப்ட் நல்லா.
இதுல இந்த
சரவணன்ஜி, இந்த ரெண்டாவது ஆசை நிறைவேறாமே போயிடுச்சு இந்த படத்துல, என்னதான் பிரச்சனை? டேரக்டர் ஏதாச்சும்
அது வந்து நிறைவேறிச்சு, நான் உங்கள்ட்ட காட்டல, அது இருக்கு, அது போயிடுச்சு.
ஓ, அதுவும் போச்சா?
டைரக்டர் இதுல புத்தரை காமிக்கிறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா? ஏன்னா ரஞ்சித் சார் தான் படத்துல அவங்க சைடு தான் வரும். உங்களையும் புத்தர் தான் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்? ஒருவேளை
அல்ல, எது மீனிங் இல்லை சார்.
இல்லை இப்ப இல்ல இல்ல யூஸ்ஃபுல்லா இந்த ஸ்பா எல்லாத்துலயுமே இப்ப புத்தர்
அது ராய்சன் ஏதோ சொல்றாங்க, வாங்க உள்ள வாங்க.
அதுல இருக்கும் அந்த இதுக்காக.
வைக்கிறது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் ஆயிருச்சு.
புத்தரையும் மாத்திட்டாங்களா?
இல்ல புத்தர் எல்லாம் எல்லா வீட்லயும் எல்லா இடத்துலயும் வைக்கிறாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு சின்ன குட்டி சிலை வச்சிடுறாங்க.
நல்லா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க.
Thank you, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அது சொல்றாங்க டேரக்டர்.